என் மணியை காத்திட்டு போறான், என் மணியை காத்திட்டு போறான்னு கிடந்து கொப்பா வைக்கான் தெருவில் கிடந்து. எல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு நாளா கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
அப்போ இது சிவகாமி தாசி வாசல்ல உட்கார்ந்து நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறார்.
ஆமா,
என்ன முதல்ல கொஞ்சம் நிறைய கொண்டு வந்தா, அப்புறம் ரொம்ப வெள்ளி கொடி வந்து நின்னா.
பிறகு கொஞ்சம் சின்னதாச்சு. இந்த நாட்டுக்கோழி முட்டை கொடுப்போது இந்த அடைக்கு நெருங்கும் போது முட்டை சின்னதாகிட்டு வரும் தெரியுமா? வர வர இந்த அடை நெருங்கும் போது முட்டை சைஸ் சின்னதாகும்.
அப்படியா? நான் பார்த்தது இல்லப்பா கோழி.
நாங்க என்ன பண்ணிடுவோம்னா அந்த தலையை பிடிச்சி திருக்கிறோம். ஒரே தக்காளி அடையும் வேண்டாம், ஒண்ணும் தர வேண்டாம். எங்க வீட்டுல அப்படிதான் இறந்தா தலையை திருக்கிறோம் உடனே.
அப்போ சிவகாமி தாசி நோட்டமிட்டவன் நினைக்கிறா, அப்ப இவன் வீட்டுல இருக்கிற பொருளை எல்லாம் கொண்டு வந்து விட்டான்.
ஆ ஆமா.
ஆனா இவனை இப்படி விடக்கூடாது.
ஆ
இவன் அம்மையப்பர் ஆலயத்தில் பூஜை செய்து வருகிறான். அந்த அம்மையப்பர் ஆலயத்தில் இல்லாத பொன் பொருளா பணமா? இவன் உண்டியல் பணமே ஒரு நாளைக்கு எவ்வளவு வரும் தெரியுமா?
நம்ம லட்சக்கணக்கில் கொண்டு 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 பணக்காரவங்க எல்லாம் கொண்டு போடுறாங்க.
அப்படி என்ற இந்த சிவகாமி தாசியானவள் என்ன செய்த பாருங்கள்.
என்ன செய்யலாம்?
கோவில் உள்ள உடைமை எல்லாம் கொள்ளையிட வேணுமன்றே. பாவி என்ற தாய் கிழவி பச்சிலையில் மருந்தோட்டி மகள் கையில் தான் கொடுத்தார். மறையோனை வசப்படுத்தி மகள் கையிலே தான் கொடுத்தார். அதாவது அம்மையப்பர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருளை எல்லாம் கொள்ளையடிக்க வேண்டும்.
ஆ, சரி,
ஆனா கேட்டா இவன் எடுத்துக்கொண்டு கொடுப்பானா?
இப்ப வீட்டுல உள்ள பொருள்னா அவன் பொருள் அவன் சுயநலத்தோட எடுத்து வந்து கொடுப்பான்.
ஆமா.
கோயில்ல உள்ள பொருளை அவனால எடுக்க முடியாது, ஏன்னா ஊர்க்காரவங்க திட்டுவாங்க.
அப்படி என்று பாவி அந்த தாய் கிழவி பச்சிலையில் மருந்து ஊட்டினாள்.
என்ன செய்யலாம்? பச்சிலையில
அதாவது வெத்திலையில வசியம் மைய தடவுறான்.
வசிய மைனா என்னன்னு தெரியுமாடா? என்னது? ராணி கண்ணனும் குழந்தைய கண்ணுக்குள்ள வந்துடாது. ஒரு கட்டவனை வசியமை என்னவென்றால் தெரியுமா?
வசியம் மையனா மாட்டு வண்டி சக்கரம் இருக்கும்.
அது வண்டி மை. வசியமைன்னா வேற ஒண்ணு, பெரிய பெரிய மலங்காடுகள்ல கிடைக்கும்.
அப்படியா?
ஒருத்தரை வசியம் பண்ணணும்னா அதுலதான் பண்ணணும். நீ கூட சொன்ன எங்க மாமியாருக்கும் எனக்கு ஒரே சண்டை வருது.
எங்க மாமியாருக்கு சும்மா கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஏன் யார் எடுத்துக்கிட்டு இருக்கா? எடுத்தா எடுத்து போட்டு மாமியார் ஒரே கொடுமை கொடுத்தாங்க கொடுமை கொடுத்தாங்க வீட்டுல வச்சு
இல்ல, எங்க மாமியார் என்ன கொடுமையே பண்ணதில்லை.
வேற யார் பண்ற கொடுமை? சொல்லும் போதே தெரியுது எவ்வளவு பெரிய பாவம்னு.
ஆகையினாலே இவளுக்கு எப்படியாவது வசிய மைய கொடுத்து அவ்வளவு நகையை நம்ம அபகரிக்கணும்.
ஆமா.
அப்படின்னு சொல்லி வெத்திலையில வசிய மைய தடவி.
தடவி.
ஏ லட்சுமி.
அம்மா, அம்மா, நான் குளிக்காம இருக்கேம்மா. இல்ல, குளிச்சுட்டு வந்திருக்கேன். தண்ணி வந்து ஆட்டங்க.
இங்க வாடி.
என்ன?
இன்னைக்கு வேதியர் உன்னை பார்க்க வருவார்.
ஆமா.
அவர் உனக்கு வரும்போதெல்லாம் ஏதாவது கொண்டு கொடுக்கிற.
ஆமா.
நீ அவருக்கு என்னடி கொடுக்கிற?
ஒண்ணும் கிடையாதும்மா, ஒண்ணும் கொடுக்கல.
இன்னைக்கு வந்தாருன்னா, இந்த வெத்திலையை மட்டும் அந்த மனுஷன் வாயில எப்படியாவது கொடுத்துரு என்ன?
உள்ள என்ன சுருக்கி வச்சிருக்கா ஏதோ?
அதெல்லாம் நீ பார்க்க வேண்டாம். திங்க மாட்டேன்னு சொன்னாலும் விட்டுறாதே. வாயில சவிச்சாவது கொடுத்துருடி.
வாயில சமைச்சு கொடுத்தா வாங்கி பாரு, வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னு மகள் கையில் கொடுத்து மறையவனை வசப்படுத்தினார். வேதியர் அன்னைக்கு வீட்டுக்கு வாரான். லட்சுமி அழகா பேசிட்டு இருந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறா.
ஆமா.
அக்கா.
என்னடி?
உங்களுக்கு வெத்தலைன்னா ரொம்ப பிடிக்குமே.
எடி, வெத்தலைன்னா நான் நல்லா விரும்பி சாப்பிடுவேனே.
அப்ப இதை சாப்பிடுங்க அக்கா.
ஏ அம்மா.
அப்படின்னு கையில கொடுத்தா பாருங்க, இந்த வெத்தலையே சாப்பிடுறான். அடுத்த நாள் பூஜைக்கு போறான்.
சரி.
பூஜை வைத்து தீபக்கால் எடுத்து அப்படி அம்மைக்கும் அப்பனுக்கும் காண்பிக்கிறான்.
ஆமாம்மா.
எண்ணும் அம்மையின் முகம் அவன் கண்களுக்கு தெரியும். ஆனா அன்னைக்கு தீபக்கால் எடுத்து காமிக்கும் போது அம்மையின் முகத்தில் லட்சுமியின் முகம் அப்படி பளிச்சுன்னு தெரியும்.
வழக்கமா எப்படி பூஜை போடுறான்னா, சுக்லாம் வரணும், சசி வரணும், சாரதா வரணும், சந்தியா வரணும், அம்மா கோமதி பின்னால வரணும்.
என்னது?
கத்தாத கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன, நீ என்ன? இப்படி மந்திரம் போடுவான்.
சசி வரணும், சாரதா வரணும், சந்தியா வரணும்.